I feel விராட்டோட பெரிய ஸ்ட்ரென்த் அஸ் கேப்டனே வந்து அவர் கேப்டன் பண்ணும்போது அவரோட ஃப்ரெண்ட்ஸோட, அவரோட பியர்ஸோட நிறைய பேரோட விளாடினார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜடேஜாவாக இருக்கட்டும், புஜாரா, ரஹானே, அஸ்வின் எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த ஒரே வயசு. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க என்ன டீம் என்வாயர்மெண்ட். அண்ட் ரெண்டாவது எனக்கு என்ன தோணுதுன்னா, அஹ், ஒரு ஒரு சடன் சேஞ்ச் ஆஃப் ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு நீங்கள் சம்டைம்ஸ் அந்த பதவியில் இருக்கும் போது ஆஸ் அ கேப்டன் அவ்வளோ நாள் அவ்வளோ இன்டென்சிட்டியோட நீங்கள் ஆடும் போது திருப்பி ஆஸ் அ பியூர் பேட்டர் உங்களால் சம்டைம்ஸ் அந்த இன்டென்சிட்டி எடுத்துகிட்டு வர முடியலையோ அப்படின்னு எனக்கு எப்பயுமே தோணும். போஸ்ட் கோவிட் இயர்ஸ் எஸ்பெஷலி எனக்கு டெஃபினெட்லி தோணுச்சு. அந்த கோவிட் இயர்ஸ் கொஞ்சம் லீனாக இருந்த காரணம் அந்த க்ரௌட் இல்லாத ஒரு விஷயம். பட் ஆஃப்டர் that சரி ஓகே, லாஸ்ட் இயர் ஒரு ஹண்ட்ரட் அடிச்சாரு, அதுக்கப்புறம் இந்த வருஷம் இந்த பர்த் டெஸ்ட் மேட்ச்சில் ஒரு ஹண்ட்ரட் அடிச்சதுக்கப்புறம் சரி ஓகே டொமஸ்டிக் கேம்லாம் போய் ஆடினாரு, அஹ் நம்ம வந்து இவர் டெஃபினட்டாக வந்து இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் ஆட போறாரு அப்படின்னு நான் வந்து டெஃபினட்டாக யோசித்தேன்.
ம்
பட் இது வந்து definitely came as a shock, but I am not surprised. ஏன்னா நான் I think இப்போ தான் ஆங்கிலத்தில் இதே விஷயத்த சொல்லிட்டு வரேன், அதை நான் இங்கே ரிப்பீட் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்டுங்கிறது எவ்வளோ ஒரு ஹார்டான விஷயம் அப்படின்னு நிறைய பேருக்கு புரியாதுங்க. ஏன்னா ஒரு மூணு மாதம் டெஸ்ட் சீரிஸ் வந்து நீங்கள் ஆடுறீங்க, ஏதாவது ஒரு டோர் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்வியஸ்லி ரவி சாஸ்திரி ஒரு பெரிய மெசேஜ் அமைச்சிருக்காரு, ரிஷப் பந்தோட மெசேஜ், நிறைய கிரிக்கெட்டிங் கம்யூனிட்டிலேருந்து ட்வீட்ஸ் வந்துட்டுருக்கு. பட் டெஸ்ட் கிரிக்கெட் வந்து எவ்வளோ ஹார்ட், அதோட சேர்ந்து இவர் எடுத்துகிட்டு வந்த intensity day in day out அதை பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அண்டு நான் சொன்ன விஷயம் இதுதான், டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு வந்து ஒரு ஃபைவ் டே மேரத்தான். அந்த ஃபைவ் டே மேரத்தான் வந்து இவர் வந்து ஒரு ஸ்ப்ரிண்ட் மாதிரி விளையாடினாரு. அதுதான் வந்து இதில் பியூட்டியே. ஏன்னா ஒரு ஒரு செஷன் ஒரு ஒரு பாலும் உங்களுக்கு விராட் கோலி இன்டென்ஸாக நீங்கள் பார்க்காம இருக்கவே மாட்டீங்க. ஒரு கிரிக்கெட் ஃபீல்டில் அனிமேட்டடாக இருப்பார், ஒரு ஒரு விக்கெட்டுக்கும் செலிப்ரேட் பண்ணுவார். அது அந்த விராட் கோலி தான் நம்ம பார்த்து ரசிச்சிருக்கோம் in whites for the last fifteen years. அதை தான் வந்து நான் இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு greatest achievement by this man.